உங்களுக்கு பக்கத்தில் வந்தால் ஆஃப் வரமாட்டீங்களா?
ஆ, ஆஃப் தான், ஆஃப் தான்.
வணக்கம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பாடத்திட்டம் அதிகரிப்பு புதிய நடைமுறைகள் காரணமாக போதுமான கால அவகாசம் இல்லாமல் முதுகலை ஆசிரியர்கள் தேர்வு தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆகவே தேர்தலின் நலன் கருதி போதுமான கால அவகாசம் வழங்கி தேர்வை ஆனுவல் பிளானர் உள்ளவாறு நவம்பர் மாதத்தில் தேர்வை நடத்த வேண்டி தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு கோரிக்கை மனுவினை அனுப்பியிருந்தோம். ஆனால் இது குறித்து அவர்கள் வந்து எந்த பதில் நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் வேறு வழியின்றி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்தோம். அதிலும் எங்களது கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டி கேட்டுக்கொண்டோம். உயர்நீதிமன்றமும் இதனை பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளது. வழக்கு எண் டபிள்யூபி நம்பர் மூன்று ஐந்து ஒன்று ஒன்று ஆறு டேட் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதற்கிடையில் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பகுதியில் பன்னீர்செல்வம் என்ற முதுகலை பட்டதாரி இளைஞர் தேர்வில் வெற்றி பெற முடியுமா என்ற பயத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பிஜி டிஆர்பி தேர்வுக்கு தயாராகும் தேர்வர்கள் எந்த அளவுக்கு மன உளைச்சலில் இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சான்றாக இருக்கிறது. ஆகவே இதை கணக்கில் கொண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் ஐயா அவர்கள் எங்களது கோரிக்கையை ஏற்று கால அவகாசம் வழங்கி தேர்வு தேதியை மாற்றம் செய்து அறிவிக்க வேண்டும் என்று இன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மனு கொடுத்திருக்கிறோம். நன்றி.